ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த கொள்ளு வச்சு இன்றைக்கி கொள்ளு பயிர் இருக்குல்ல, அதை வச்சு நம்ம இன்றைக்கி அந்த ரெசிபிஸ் தான் பார்க்க போகிறோம். கொள்ளு சாம்பார், கொள்ளு ரசம் ரெண்டும் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இது உடல் எடையை குறைக்கிறதுக்கு வார வாரத்தில் ரெண்டு முறையாவது இதை உணவில் சேர்த்துக்கோங்க. நல்லா உடல் எடையை குறைக்கும், அதே சமயத்தில் வலிமையாகவும் இருக்கும் நல்லா. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாய் வச்சுருக்கேன் அடுப்பில். அதை வந்து நல்லா கொஞ்சமாக ஒரு ஒரு கொள்ளு பயிர் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நல்லா படபடன்னு பொரிஞ்சிரும். பொரிஞ்ச உடனே எடுத்து குக்கரில் போட்டு அதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கல் மண் இல்லாமல் எடுத்துகிட்டு அதில் வந்து குக்கரில் போட்டு ரெண்டு டம்ளர் தண்ணியை ஊற்றி நாலுலேருந்து அஞ்சு விசில் வர வரைக்கும் விசில் கொடுத்து எடுத்துக்கலாம். வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சு எடுத்துக்கிட்ட பிறகு நம்ம அதில் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அதில் ஒரு வரமிளகா, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒன்றரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு அதோட ரெண்டு பூண்டு, நல்ல பெரிய சைஸ் பூண்டு இருந்துச்சு, அது ரெண்டு சேர்த்துட்டு மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு எலுமிச்சங்காய் அளவு புளியவும் கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதை மிக்சியில் பாருங்கள் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. குக்கரில் விசில் போன பிறகு அதில் இருக்க கொள்ளு எடுத்து ஒரு ஸ்பூன் நல்லா மலர்ந்து வெந்திருக்கு, அதை எடுத்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு அதில் அந்த கொள்ளோடு நம்ம வேக வச்ச தண்ணி இருக்குல்ல, அதையும் இதோட சேர்த்து கலந்து வச்சுக்கலாம். இப்போது திருப்ப கடாயில் வச்சு எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு, காஞ்ச மிளகா, பெருங்காயம் போட்டு தாளிச்சிட்டு இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்க கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்க மிளகு சீரக பொடி அதோடு சேர்த்துடலாம். கடுகு, காஞ்ச மிளகா, பெருங்காயம், அரைச்சி வச்ச மிளகு சீரக பொடியை சேர்த்துட்டு இதோட ஒரு ஒரு தக்காளி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க கலந்து வச்சுருக்க அந்த கொள்ளு பயிறு சாறு இருக்குல்ல, அதை ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சங்காய் சைஸ் அளவில் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் கரைச்சி இதோட கல் மண் இல்லாமல் சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி வந்த உடனே எடுத்து இறக்கிட்டோம்னா கொள்ளு ரசம் ரெடி ஆகிடும். கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கலாம். லேசாக கொதி வந்த உடனே இறக்கி நம்ம கொள்ளு ரசம் ரெடி ஆகிடும். நீங்கள் சுட சுடவும் சாப்பிடலாம், சாதத்தில் ஊற்றியும் சாப்பிடலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். அடுத்தது கொள்ளு சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதே பேனில் எண்ணெய் விட்டு கடுகு, வெந்தயம், கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துருக்கேன். அதோட சாம்பார் வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு ஒரு தக்காளி பொடியாக நறுக்கினது, கேரட்டு பொடி பொடியாக நறுக்கினது சேர்த்து அதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் நேரம் வேக விட்டுருவோம். மூடி வச்சு மூ தண்ணி ஊற்றி கலந்து மூடி வச்சு வேக வச்சிடலாம். வெந்த பிறகு நம்ம இந்த வேக வச்சுருக்கிற கொள்ளு பயிரை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். மத்து வச்சு மசிச்சு விட்டுக்கலாம். அதே மாதிரி கரைச்சி வச்சுருக்க புளி, இதுக்கும் ஒரு சின்ன சைஸு புளி எடுத்து அதை கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த சாம்பாருக்கு தேவையான புளியும் இதோட கலந்து வச்சிடலாம். காயெல்லாம் நல்லா வெந்து வந்த உடனே இந்த நம்ம கலந்து வச்சுருக்க கொள்ளு புளிச்சாறை நம்ம அதோடு சேர்த்துட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விட்டுட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு எடுத்துட்டிங்கன்னா கொள்ளு சாம்பார் ரெடி ஆகிடும். காய் வெந்துருச்சு. நீங்கள் இந்த கலந்து வச்ச கொள்ளுச்சாறை அதோடு சேர்த்துருங்க. கொள்ளு சாம்பார் ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இந்த கொள்ளோட மருத்துவ பயன் தெரிஞ்சவங்க அதை வாரத்தில் ரெண்டு முறையாவது உணவில் சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. கொள்ளு சாம்பாரும் ரெடி ஆகிடுச்சு. சுட சுட சாதத்தில் கொள்ளு சாம்பார் சேர்த்துக்கோங்க. நல்ல சுவையாக இருக்கும். நீங்கள் அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.